TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ உணவு முறை சார்ந்த இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம கீரை பற்றி பார்த்துருந்தோம். என்னென்ன கீரை எப்பப்பெல்லாம் சாப்பிடலாம், என்னென்ன கீரை கண்டிப்பாக சாப்பிடலாம் அப்படின்னு. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் தினமும் கீரை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு. ஏன்னா கீரை முக்கியம் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, டெய்லி ஒரு கீரை சாப்பிடணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. கீரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத சத்துக்கள், நார்ச்சத்துக்கள் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் கே இருக்குது. இந்த மாதிரி பல சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ விட்டமின் கே தேவையோ அதை விட நமக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 120% அதிகமான அளவு விட்டமின் கேயை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீரை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் நிறைந்து காணப்படக்கூடியது தான் இந்த கீரை. பட் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில குறைபாடுகள் வந்து இருக்குது. இன்றைக்கி அந்த கீரையை வந்து எங்கே கொண்டு போய் நம்ம நிறுத்தியிருக்கோம், அதாவது கீரை நிறுத்தலை, நம்ம கொண்டு போய் அந்த கீரையை எங்கே நிறுத்தியிருக்கோங்கிறத இந்த பதிவோட எண்டில் வந்து சொல்கிறேன். அது மாதிரி இந்த கீரையை வந்து யார் டெய்லி சாப்பிடக்கூடாது, இல்லை பார்த்து சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் இது பண்ணும். ஸோ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த கீரையில் வந்து ஒரு கப் கீரை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு கப் தான் சாப்பிடணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஏன்னா இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஃபைபர் சத்து இருக்குது. ஸோ அதிக அளவில் ஒரு கப்பையும் தாண்டி நான் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கீரையாக இது பண்ணுவாங்க, டெய்லி கீரை சாப்பிடுவாங்க, இப்போ கீரை சாப்பிடுவாங்க, அந்த கீரை மிஞ்சிருச்சுன்னா நைட்டு சாப்பிடுவாங்க. இப்படி ஓவராக அந்த கீரை எடுக்கும் பொழுது ஓரளவுக்கு மேலே ஃபைபர் போகும் பொழுது எந்த சத்துக்களும் வயிற்றில் வந்து ஒட்டாது. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற இதில் இருக்க சத்துக்களும் நமக்கு கிடைக்காது. இதனுடன் நம்ம தொடர்ந்து வந்து மற்ற உணவுகள் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதோட சத்துக்களும் நம்ம உடம்புல ஒட்டாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு ஏற்பட்டுரும். ஸோ எல்லாமே சத்துக்கள் உடையது தான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம நார்ச்சத்து அதிகமாக எடுக்கும் பொழுது நமக்கு சத்து குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதனால் பொதுவாக எல்லோருமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு மேலே கீரை எடுக்கக்கூடாது. அதையும் ஒரு வேளை உணவாக மட்டும்தான் நம்ம எடுக்கணுமே தவிர சும்மா அப்படியே காலையிலையும் அது, மதியமும் அது, நைட்டும் அது அப்படின்னு கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாவது விஷயம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு கப் கீரையில் ஒரு நாளைக்கு நமக்கு சராசரியாக எவ்வளவு விட்டமின் கே தேவையோ அதை விட 120 மடங்கு அதிகமாக விட்டமின் கே இருக்குது. ஸோ இந்த விட்டமின் கேயை வந்து என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ஆன்டி ஹெமரேஜிக் விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்தம் வந்து நமக்கு பிளட் லாஸ் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ரத்தத்தை வந்து அப்படியே வந்து உறைய வைக்கக்கூடிய தன்மை, அதாவது போய்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல, ரத்தம் உறைஞ்சிடணும்ல. ஸோ அந்த தன்மை வந்து இதில் இருக்குது. ஸோ என்னென்னா ஏற்கனவே வேறு ஏதாவது ஹார்ட் பிரச்சனை, அதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஆன்டிகோயகுலண்ட் பிளட் தின்னர் மருந்துகள் வந்து சாப்பிடுபவர்கள் முடிஞ்சளவு கீரையை குறைந்த அளவு எடுக்கணும். அவர்கள் தினமும் உணவில் கீரையை வந்து சேர்த்து கொள்ளக்கூடாது. ஸோ அப்போ உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் கீரையை எடுக்கணும், பிளட் தின்னர்ஸ் எடுக்கக்கூடியவங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய சத்துக்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கீரையில் ஆக்சாலிக் ஆசிட் இருக்குது, கூட கால்சியமும் சேர்ந்து இருக்கனால தான் கீரையை அதிக அளவில் தொடர்ந்தும் எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ சிறுநீரக செயலிழப்பு இருக்கவங்க, சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க டெய்லி கீரையை எடுக்கலாமானா எடுக்கக்கூடாது. ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக முடிஞ்சளவு நமக்கு இதில் இருக்க சத்துக்கள்லாம் வேறு ஏதாவது சோர்ஸ்லேருந்து நம்ம வரத்தான் பார்க்கணுமே தவிர கீரைகளை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ ஏனைய மற்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கீரையில் அந்த கற்கள் வந்து நமக்கு வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னா நார்மலாக அதோடு சேர்த்து சிட்ரிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா கற்கள் ஏற்படாமல் வந்து தவிர்க்கும். ஸோ கீரை நம்ம கடையிறோமா, புளி போட்டு கடையிறதை விட நம்ம என்ன செஞ்சுக்கணும், கடையும் பொழுது கடைசியில் லெமன் பிழிஞ்சு விட்டு கடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு அது உணவுக்கும் சுவையை தரும். இந்த மாதிரி சிறுநீரக கற்கள் வந்து ஏற்படாது. அதே மாதிரி இந்த மூலிகைகள், கீரைகள் இதெல்லாம் அப்படியே சாப்பிட்டா நல்லதா இல்லை சமைத்து சாப்பிட்டால் நல்லதா அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம ஹீட் பண்ணுறப்ப அந்த ஆசிட் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சாலிக் ஆசிடோட தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் வந்து ஏற்படுறது, சிறுநீரக தொந்தரவுகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் வந்து கீரைகளில் நம்ம எடுக்கக்கூடிய வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு நோயாளிகள். ஸோ தைராய்டுனாலே அங்கே மெயின் விஷயம் என்னென்னா கால்சியம் மெட்டபாலிசம் வந்து பாதிக்கப்படும். ஸோ அப்போ வந்து தைராய்டு, குறிப்பாக ஹைப்போதைராய்டு போன்ற பிரச்சனைகள் இருக்கவங்க தினமும் உணவில் கீரையை எடுத்துக்கொள்கிறத ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும். ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம், என்ன கீரையெல்லாம் முக்கியமாக சாப்பிடணும். அதில் ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒரு சகோதரர் வந்து கேட்டிருந்தார், எனக்கு தைராய்டு இருக்குது, நான் கீரை சாப்பிடலாமா அப்படின்னு. சாப்பிடலாம், குறைந்த அளவு எடுக்கணும். உங்கள் கால்சியம் லெவல் எப்படி இருக்குது, உங்கள் பேராதைராய்டு ஹார்மோன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து எடுக்கணும். முடிந்த அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரையை வந்து சூப்பாக வந்து குடிக்கலாம். அந்த கீரையை அப்படியே எடுக்காமல் வேக வைத்து தண்ணீர் மட்டும் பருகினால் வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு நோய்களுக்கு சிறந்த பயன் தரும். ஸோ இதெல்லாம் நம்ம உடம்பு பண்ணுறது தப்பு. அதனால் நம்ம கீரையை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிடணும். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த கீரையை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, டர்ட்டி டசன் அப்படிங்கிறதுல கொண்டு போய் வச்சுருக்கு. அதாவது ஒரு 12 உணவுகள், வேஸ்டான உணவுகள், இது சாப்பிட்டாலே வந்து நமக்கு நிறைய நோய்கள் வரும் அப்படிங்கிறதுல கொண்டு வந்து எதை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா கீரைகளை வந்து வச்சுருக்காங்க. டர்ட்டி டசனில் கீரைக்கு தான் முதல் இடம் இருக்குது. கீரை தப்பு பண்ணுச்சானா கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளும் உரங்களும் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய நாம் உண்ணக்கூடிய உணவில் முதல் வகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை தான். காய்கறிகள் கூட பின்னாடி தான் வருது, முதல்ல வந்து கீரை தான். ஏன்னா இன்றைக்கு கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பூச்சிக்கொல்லி மருந்துகள், அவ்வளோ உரங்கள். நீங்கள் என்ன தான் வாஷ் பண்ணாலும் அது பெருசாக போகவே போகாது. ஸோ அப்போ அந்த உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு, மார்பகங்களில் கட்டிகள், உடம்பில் மற்ற இடங்களிலும் தேவையில்லாத கட்டிகள், நிறையா ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துது. ஸோ இங்கே கீரை பிரச்சனை கிடையாது, அதற்கு கொடுக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகளும் உரங்களும் தான் பிரச்சனை. பட் இதெல்லாம் போய் நம்ம பார்க்க முடியுமா டாக்டர்னா கிடையாது. டாக்டர் இன்றைக்கி நிறையா வந்து இதில் வந்து மார்க்கெட்டில் வந்து நிறைய லிக்விட்ஸ் விற்குது, இதை ஊற்றி வாஷ் பண்ணுங்கள், கெமிக்கல்ஸ்லாம் போயிடணும், அப்படியெல்லாம் போக வாய்ப்பு கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்னா, யூஸ்வலாக வந்து நான் வந்து சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகள் எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுறது வந்து அரைக்கீரை தான். என்ன காரணம்னா, இன்றைக்கி அரைக்கீரை விதை வந்து நார்மலாக மார்க்கெட்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு தொட்டிகளில் போட்டுட்டு வாரம் ஒரு முறை 2 முறை நீங்களே வீட்டில் வெறும் தண்ணியை மட்டும் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மிஞ்சி போன தோல், தக்காளி அந்த மாதிரி எதையாவது போட்டுட்டு அந்த பழைய குப்பைகள், அதாவது நம்ம உணவு கழிவுகள் குப்பைகள்லாம் போட்டு அதில் அந்த கீரை வளர்ந்து அந்த கீரையை வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிட்றேன், வெறும் பாய்சனாக இருக்குது, இது நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுனா ஒரு நாள் குடும்பம் முழுவதும் முழுமையாக உரிய சத்தான உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கீரையோட சத்தும் நமக்கு வரும், எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. ஸோ அதனால் முடிந்தளவு இந்த பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து கீரை விளைவிப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் இல்லை உரங்கள் இந்த மாதிரி இதை பயன்படுத்தாமல் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் எதுவும் இல்லாமல் பஞ்சகவ்யம் போன்றவை இது பண்ணி நீங்கள் கீரையை விளைவிச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வாங்க. ஸோ டாக்டர் அப்படி பண்ணால் அது நிறைய பொருட்செலவாகும்னா, மக்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் நம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க முயற்சி தான் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 15 ரூபாய் 20 ரூபான்னு ஒரு கட்டு விற்கிறப்ப வாரத்துக்கு ஒரு 2 முறை அதை டெய்லி சாப்பிடாம 50 ரூபான்னு இது பண்ணுறதுனால யாரும் ஒன்றும் இல்லை. நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு ஒரு சர்வீஸ் செஞ்ச மாதிரி இருக்கும். மக்களும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் இல்லாமல் இருப்பாங்க. கீரையை இந்த டர்ட்டி டசன் அப்படிங்கிற லிஸ்ட்டிலிருந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. நன்றி.